ஆ ஜான விசில் அடினா
நீ முதல்ல இங்க போய் அனுப்பிச்சிட்டு போய் நின்று.
இங்கே நில்லு அவசரப்படாத. அவன் பக்கத்துல அவன் பக்கத்துல வந்து அடி.
இங்க பாரு. ஏ சுருட்ட கூடாது ஏ சுருட்ட கூடாதே தம்பி சுருட்ட கூடாது கீழே விடு
வெளியே வர விடாத சுண்ட இல்ல இல்ல நிப்பாட்டு நிப்பாட்டு
ஏ, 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 நில்லு, நிப்பாட்டு, நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டு. விடுவான்ல, உள்ள இருக்கான் அவனுக்கு ஆமா
விசில் அடிக்கே விடுறான் அப்படியே போடுங்களேன் விட
அங்க பாரு எவ்வளவு ஆக்டிவா இருக்கான் பாரு.
பதினோரு மியூசிக்கல் சேர் பதினோராம் வகுப்பு முதல் காலேஜ் ஸ்டூடெண்ட் வரை மியூசிக்கல் சேர் அடுத்தபடியாக பெண்களுக்கானது பதினோராம்
ஒதுங்கி நின்னுங்க பாத்துக்க ஏய், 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 தம்பி, நில்லு.
சரி அவன் ரெண்டும் சேர்ந்துட்டானோ போங்க ஆ டேய் தோல் அவ்வளவுதான் இடம் வாங்க வெடிக்க பார்ப்போம் ஏய், கபடி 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 அவ்வளவுதான் முடிச்சிட்டானோ இவனு ரெண்டும் கேங்க வந்துட்டானோ அவ்வளவுதான் சரி ஆ,
ஆ தொ- தொடையில தட்டி தட்டி தூக்கு
ஏ வா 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 ஏல ஏய் தம்பி இங்க வாமா
கை கொடுத்துடுங்க அவ்வளவுதான் ரவீந்தர் ரவீந்தர்
ஓடிக்கிட்டே இரு, ஏழு. ஏய், ஓடுல ஓடுல ஏழு. ஓடு ஓடு ஓடுல ஓடிக்கிட்டே இரு ஓடிக்கிட்டே இரு
என்ன ரவீந்தர் பேர் என்ன
என்னப்பா ஈஸியா முடிச்சு முடிய தம்பி அப்படி சொல்லி ஓடிட்டே இரு தம்பி வீட்டுக்கு போயிடாத என்ன விளையாடுறது இல்லையா
ஓடிட்டே இரு ஓடிட்டே இரு ஓடிட்டே இரு ஓடு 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 ஏழு.
அவனுக்கு தானாவே விழுந்துட்டு
முடிஞ்சு முடிஞ்சு அதுவா வந்து தம்பி
அவன்கிட்ட வாளே இல்ல
இல்ல இல்ல தம்பி அது கீழே விழுந்து- தம்பி பேரு
இந்த ஓடுங்க ஓடுங்க ஏழு. இந்த ஓடுங்க இந்த ஓடு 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 ஓடுங்க
இவன் என்ன விழுந்துடும் போல மறுபடியும் இவன் தொட்டாலே விழுந்துடும் நினைக்கிறேன் ஜான்சனா அது புரியுது ஏய் இருடா டேய் டேய் இரு.
தமிழ் வெளியில தமிழ்
ஏய், இருடா சும்மாவே உங்களுக்கு.
பொதுமக்கள் சார்பாக.